மதகமா முனிவரின் அன்பால் வளர்ந்து மலைக்கு மேல் மலை தாவி இறைவனாகிய பரமனை பணிந்து 72 வல்லர சேனைகளுக்கும் தான தலைவனாக வாலி என்ற நாமதையும் புனைந்து கற்புள்ள மங்கை தாரை என்ற பெண்ணை மணந்து அங்கதன் என்ற ஆண்மகனை ஈன்றெடுத்து உரிமை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை என் தம்பிக்கு உரிமையாக்கி இந்த 72 வல்லார சேனைகளுக்கும் தான தலைவனாக கிஷ்கிந்தா அவரை ஆளக்கூடிய வாலி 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 கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
இந்த கிஷ்கிந்தை ஆளக்கூடிய 72 வல்லர வானர சேனை கூட்டத்தின் தலைவராக திகழக்கூடிய வாலி என்பவருக்கு மனைவியாக திகழ்ந்து தாரை என்ற பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன்.
நானே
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 அட்டதைக்கு ஒற்றற்படை அமரப்படை மகிழ்ந்திருக்க அதிரற்படை கண்டுமே நடுநடுங்க 72 வல்லர சேனைகளுக்கு தான தலைவனாக என் உடன் பிறந்த சோதரன் சுக்கிரீவன் இளவரசனாகவும் கருணையின் வேந்தன் நலன் நீலன் என் தளபதிகளாகவும் வாயுவின் மைந்தன் அனுமந்தன் என் அமைச்சராகவும் வயதிலே மிகுந்த ஜாம்புவேந்தர் என் உறுதுணைக்காகவும் அப்படி இந்த கிஷ்கிந்தை மலை மீது மதகமா முனிவரின் அன்பால் வளர்ந்து மலைக்கு மேல் மலை தாவி இறைவனாகிய பரமனை பணிந்து 72 வல்லர சேனைகளுக்கும் தான தலைவனாக வாலி என்ற நாமதையும் புனைந்து கற்புள்ள மங்கை தாரை என்ற பெண்ணை மணந்து அங்கதன் என்ற ஆண்மகனை ஈன்றெடுத்து உரிமை என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை என் தம்பிக்கு உரிமையாக்கி இந்த 72 வல்லார சேனைகளுக்கும் தான தலைவனாக கிஷ்கிந்தா அவரை ஆளக்கூடிய வாலி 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 கொண்டு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னோடு வருவீங்க.
வாழ்க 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 வாழ்க.
சாமி, வேலை அதிகமாக இருந்துச்சு, செஞ்சுட்டு வந்துங்க.
ஏன்னா உனக்கு காலதாமதம்? என்ன வேலை?
ஏங்க வீட்டில் இருக்கிற வேலையை சொன்னுங்க.
நான் யார், எப்பேற்பட்டவன்?
வேலை சொல்லுங்க ஐயா.
வீரத்தில் சிறந்தவன், வெற்றி கண்ட பிறந்தவன் இந்த உலகத்திலே.
ஆமாங்க.
வீர வாலி என்றால் என் பேரை கேட்டால் ஏழால் வரவர்கள் கிட்டு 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 விட கண்டு நடு நடுங்க அந்த அளவுக்கு ஆபத்து செய்கிறேன்.
ஆ அவ்வளோ நடக்கும் அதான. ஏய்
அது வாலிசாலி நானே, வாலிசாலி நானே,
வாலிசாலி நானே, புஜபல வாலிசாலி நானே,
வாலிசாலி நானே, வாலிசாலி நானே.
வாலிசாலி நானே, புஜபல வாலிசாலி நானே.
நானே.
சாமி,
நான் இன்னார் யார் என்று உனக்கு தெரிகிறதா?
தெரியுது ஐயா.
வாலி வாலி என்ற பெயர் கொண்டதனால் 72 வல்லர சேனைகளுக்கு ஒரே தலைவன், வானர கூட்டத்தின் அரசன்.
ஆமாங்க. ஆ ஆமாம் ஆமாம். ஆ யாரும் கிடையாதுங்க.
எனக்கு நிகர் யாரும் இருக்கக்கூடாது. அது மட்டுமா, இந்த உலகம் தோன்ற இந்த வானரங்கள் என்றென்றும் சேமலமாக
ஆ ஆ ஆ ஏய்
வாழ வேண்டும் என்பதற்காக அநேக நாட்களுக்கு முன்பு ஒரு நேரத்திலே இந்த வானவராகிய தேவர்கள் ஒரு பக்கமாம், தானவராகிய அரக்கர் ஒரு பக்கமாம், இருவரும் ஒன்று சேர்ந்து வானரங்கள் என்றென்று சேமமாக வாழ பாற்கடலை பாண்டமாக்கி, மந்திரகிரி மலையை மத்தாக்கி, வாசுகி என்று சொல்லப்பட்ட பாம்பினை கயிறாக்கி, சந்திரனை தூணாக்கி அமிர்தம் கழிய வேண்டும் என்று திட்டமிட்டார்கள்.
ஏய் ஆமாங்க. ஏய் ஆ பக்கமும் ஏய் ஆ ஏய் மத்தாக்கி, கயிறாக்கி, தூணாக்கி. ஏ
எதனால்? அமிர்தம் பெற்றால் அரக்கரம் வாழலாம், தேவர வாழலாம் என்று.
ஆமாங்க.
ஆனால் கொடிய எண்ணம் கொண்ட அரக்கர்கள் நாம் மட்டுமே வாழ வேண்டும், தேவர்கள் அழிந்து போக வேண்டும்.
ஏய் ஏ போக வேண்டும்.
காரணம், 33 கோடி தேவர்கள், 40 ரிஷிகள், கின்னரர், கின்னரர், சித்த வித்யாதரர், கருணகந்தரர், அக்கதைக்கு வாழர்கள், இப்படி 33 கோடி பேர், 66 கோடி அசுர கூட்டங்கள்.
ஏ தேவர்கள் சிகள். ஏ ஏ ஏய் ஏ ஏ ஏ ஏ
ஆகையால் அமிர்தம் கரைய வேண்டி இருவரும் ஒப்பந்தம் போட்டார்கள்.
ஏ ஏ
ஒப்பந்தம் போட்டு அமிர்தம் கரைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
ஏ என்னங்க?
துணை கொண்டார்கள்.
ஆமாங்க.
வாசி என்ற பாம்பு எப்பேற்பட்டது?
ஏ
ஒரு தலையும் ஒரு பக்கம் பாலம் உண்டது.
ஆமாங்க.
வால் பக்கமாக தேவர்களும் தலை பக்கமாக அரக்கர்களும் இருவரும் பிடித்தார்கள்.
ஏ ஏ பிடித்தார்கள்.
பிடித்து அப்படி கலைய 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 பார்க்கடலை பாண்டமாக்கி கலைய கலைய அமிர்தம் வேண்டி கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
கடைய ஏ ஏ
அந்த இடத்தில் வேடிக்கை பார்க்க சென்றேன் நான்.
ஆ வேடிக்கை பார்க்கறதுக்கு.
இங்கே வேடிக்கை பார்ப்பதற்காக சென்றேன்.
ஏ
கரை மீது நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்போது அமிர்த கலை நேரத்திலே சந்திரன் சொல்லப்பட்ட தூணானது ஒரு பக்கமாக சாய்ந்தது.
ஏ சாய்ந்தது.
பார்த்தேன், துள்ளி குதித்தேன், தெரிந்தேன், ஓடினேன்.
ஏ ஏ ஏ ஏ ஏ கட்டி நிறுத்தினீங்க.
ஓடி என் ஒற்றை வாளினால் கட்டி அந்த தூணை நிலையாக நிறுத்தினேன். அதன் பிறகு அமிர்தம் கரைந்தார்கள்.
ஆஹா.
அமிர்தம் கரைந்த உடனே அதிலிருந்து கற்பக விருட்சம், காமதேனு, ஐராவதம், பூச்சக்கரை கொடை, தங்கநிதி, பதுமநிதி, தாரை, உரிமை தாரை, இன்னும் அகலிகை என்று பற்பல அரிய வகையான பொருட்கள் தோன்றியது.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஆ ஓஹோ.
இந்திராணியும் அதில் தோன்றினாள். அப்படி தோன்றிய உடனே இந்திராணி மனமறுத்து சென்றால் தேவ இந்திரன் பார்த்தார்கள்.
ஏ தேவேந்திரன். ஏ
இப்படி அமிர்தம் கரைய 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 அந்த வாசுகி என்று சொல்லப்பட்ட பாம்பானது வலி தாங்க முடியாமல் விஷத்தை கடலிலே கக்கியது.
ஏ பாம்பானது ஏ ஆஹா.
விஷத்தை கடலிலே கக்கியது.
கடையில கக்கியது. ஆமாங்க.
அதுவரை வெள்ளை நிறமாக இருந்த பாற்கடலானது இந்த விஷம் பட்டவுடனே நீல நிறமாக மாறியது.
ஏ ஏ நீல நிறம்.
ஏன் பார்த்தார் பரமன்.
ஆ ஏ ஆ ஏ
பார்த்து என்னடா இது, கடலிலே பலவித உயிர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, இந்த விஷம் பட்டால் அந்த உயிர்கள் அனைத்தும் அழிந்துவிடும் என்பதற்காக சென்று விரைந்து அந்த விஷத்தை ஒரு உருண்டையாக்கி உள்ளே உட்கொண்டார்.
ஏ ஓ ஏ ஏ ஆ
அப்படி உட்கொண்ட உடனே இடையில் இருந்த பார்வதி தேவியான பார்த்தால், என்னடா இது, சாமியை உட்கொண்டு விட்டார், உடல் முழுவதும் நீலமாகி விடும் என்று கட்டி பிடித்தார் கண்டத்தை.
ஆ ஆ கண்டத்தை
கண்டத்தை பிடித்த உடனே விஷம் கண்டத்தோடு நின்றது.
நின்றது.
அன்று முதல் தேவர்கள் அனைவரும் ஈஸ்வரனுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள்.
ஆ என்ன பண்ணாங்க?
திரு நீலகண்டன், திரு நீலகண்டன், திரு நீலகண்டன் என்று.
திருநீலகண்டன்.
அப்படி பார்க்கடல் கரைந்ததால், அந்த தூணை பிடித்ததால் என் வீரத்தை பாராட்டி பரம்பொருள் எனக்கு ஒரு வரம் கொடுத்தார்.
ஆ என்னங்க?
மலைக்கு மேல் மலை தாவலாம், காடு மலை வனாந்தரம் அனைத்து எங்கு வேண்டுமெல்லாம் பறக்கலாம் என்று ஒரு வரத்தை கொடுத்தார்.
ஏ ஏ ஏ ஆஹா கொடுத்தார்.
அது மட்டுமா, அதோடு இருந்து அந்த பாற்கடலிலே தோன்றியவர்
ஆ ஆ ஆ
தாரை.
தாரை.
அந்த தாரை எனக்கு மனமளித்து வைத்தார்கள்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்று முதல் இன்று வரையில் இல்லறத்தை தல்லறமாக கொண்டு தீர சிறப்போடு எந்த ஒரு குறையும் இல்லாமல் இரு கிருஷ்ணனையும் என் கருவத்தையும் நல்ல முறையில் பார்த்து வருகிறேன்.
ஆமாங்க. ஆ ஆகட்டும், போலவோ.
இருந்தாலும் என் மனைவி சந்திக்க வேண்டும் அல்லவா? சென்று அம்மா அரச காத்து கொண்டு ஓடி வா.
மலையனூர் எல்லையடி,
மலையனூர் எல்லையடி, மலையாள தேசமடி,
மலையனூர் எல்லையடி, மலையாள தேசமடி,
மலையாள தேசமடி,
மலையாள தேசமடி.
மாதவ பெண் பிறந்த தாய கருமாரி, மக்கள் குறையில் பாயாடி நீய மகமாரி. மாதவ பெண் பிறந்த தாய மக்கள் குறை தீர்ப்பாயடி நீய மகமாயி. ஓங்கார மணவனா ஓம் பரசக்தி அவள்.
உங்கார மணவளா ஓம் பரசக்தி இவள்.
ஓங்கார மணவனா ஓம் பரசக்தி அவள். அங்கார கொண்டவளோ தாய கருமாரி, ஆதரிக்க வந்தவளோ நீய மகமாயி.
அங்கார கொண்டவளா தாய கருமாரி.
அங்கார கொண்டவளோ தாய கருமாரி, ஆதரிக்க வந்தவளோ நீய மகமாயி. தங்கியத தாயனூரு தரித்தது மலையனூரு.
தங்கியது தாயனூறு தரித்தது மலையனூரு.
தங்கியத தாயனூரு தரித்தது மலையனூரு. மலையனூர் எல்ல விட்டு தாய கருமாரி, மலையடி வாடிய பாடிய மகமாயி. மலையனூர் எல்ல விட்டு தாய கருமாரி, மலையிறங்கி வாடிய மாணிய மகமாயி. வணக்கம். பெற்ற தாய்தனை மகமறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், ஊற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சகன் கலை மறந்தாலும், கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும், நற்றவர் தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே. ஈசா கைலாயவாசா உமா மகேஸ்வரா, உலகை காக்கும் பரம்பொருளே, படி அளக்கக்கூடிய தெய்வமே, இந்த கிஷ்கிந்தை ஆளக்கூடிய 72 வல்லர வானர சேனை கூட்டத்தின் தலைவராக திகழக்கூடிய வாலி என்பவருக்கு மனைவியாக திகழ்ந்து தாரை என்ற பெயரோடு சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். ஆன தினமும் என்னை தொட்டு மாலையிட்டு மனமுடித்த என் ஆசை மணாளன் அன்பு தெய்வம் என்னுடைய பதியை காண்பது வரைக்கும் சுவாமி.